பாகுபாட்டை எதிர்கொள்ளும் தலைமை. எஸ்தர் கதையை அடிப்படையாகக் கொண்ட விளக்கம். ஒரு சமூகத்தினர் அநீதி மற்றும் பாகுபாட்டால் பாதிக்கப்படும்போது அவர்களுக்கு துணையாக நிற்கும் தலைவரே உண்மையான தலைவர். எஸ்தர் தனக்கு பாதுகாப்பும் அதிகாரமும் இருந்த போதிலும் தனது சமூகத்தினர் அநியாயமாக அழிக்கப்படுவதை பார்த்து அமைதியாக இருக்கவில்லை. தனக்கு நேரும் அபாயத்தை பொருட்படுத்தாமல் பாகுபாட்டால் பாதிக்கப்படுகிற மக்களை காப்பாற்ற செயல்பட்டாள். இந்தக் கதையிலிருந்து நாம் அறிந்து கொள்ளும் முக்கியமான பாடம்: சமூகத்தில் வேறுபாடுகள் இருந்தாலும் ஒருவரின் மனிதநேயம் மற்றும் கருணை பாகுபாட்டைக் கடந்து செயல்பட வழிகாட்டும். தலைமை என்பது தனக்கான நலனை மட்டும் பார்க்காமல் மற்றவர்களுக்கு நேரும் அநீதியை எதிர்த்து நின்று அவர்களின் உரிமைக்காக குரல் கொடுப்பதுதான். சமூக பாகுபாடுகளால் ஏற்படும் அழிவுகளை தடுப்பதற்கு துணிச்சலான, விவேகமான, கருணையுள்ள தலைமை தேவைப்படுகிறது. எஸ்தரின் செயலால் பாகுபாடு மற்றும் அநீதியின் முன் தலைவராக செயல்படுவது எவ்வாறு முக்கியம் என்பதையும், சமூக நல்லிணக்கத்திற்காக எவ்வாறு நாம் பணியாற்ற வேண்டும் என்பதையும் கற்றுக்கொள்ளலாம். தேவையானால் இதை மேலும் விவாதிக்கலாம். பாகுபாடு எந்த சூழ்நிலைகளில் அதிகமாகிறது? தலைவர்கள் எவ்வாறு நேரடியாக சமூக அநீதியை எதிர்கொள்ளலாம்? ஒரு நிறுவனத்தில் பாகுபாடு தடுப்பு நடவடிக்கைகள் எப்படி செயல்படலாம்?